நண்பர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள். நீலம் ஒருங்கிணைச்சிருக்கக்கூடிய இந்த காதலர் தின கொண்டாட்டத்தில் கலந்துக்கிறதுல, அதை கலந்துட்டு சில விஷயங்கள் பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னோட சேர்ந்து கருத்துக்களை பகிர வந்திருக்கக்கூடிய கவிஞர் வெயில், கவிஞர் மொழிபெயர்ப்பாளர் அனுராதா ஆனந்த் அவர்களையும் வரவேற்கிறேன். நான் என்ன விஷயம் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன்னா, காதலின் தோழமையே கவிதைகள் அப்படின்ற தலைப்பு தான். ஸோ அந்த தலைப்புக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி பிரான்சிஸ் கிருபாவோட ஒரு கவிதையிலிருந்து தொடங்கலாம் நான் நினைக்கிறேன். தலைப்பெற்ற கவிதை தான் அது. நிலத்துக்கு அடியில் இருந்து பொங்கி திமிரும் நீர் ஊற்றென நெஞ்சை உறுத்தி கொண்டிருக்கிறாய். கடைவாய் நுனியில் கசக்கிறது காயத்தால் அழியாத காதலின் ரத்தம். காதலின் தோழமை கவிதை. காதல்னு சொன்ன உடனே நமக்கு முன்னாடி வைக்கக்கூடிய ஒரு உருவமோ தோன்றக்கூடிய சித்திரமோ வந்துட்டு கவிதைகள் தான். கவிதைன்னு சொல்லும் பொழுது அதுக்குள்ளே ஊடாடி காதலுமே வந்துடுது. இது ரெண்டுமே வந்துட்டு காதலும் கவிதைகளும் ரெண்டுமே ஒரு மானுடத்தின் மகத்துவம், ஒரு தொல்லியலான விஷயமாக தான் நான் பார்க்குறேன். காதலும் கவிதையும் ஒன்னோட ஒன்று பிணைஞ்சு ஆதியிலிருந்தே நம்ம கூட வந்துக்கிட்டே இருக்குது. இனியும் அது அந்த தன்மையில தான் பயணிச்சுக்கிட்டே இருக்கும் நினைக்கிறேன். இப்போ கவிதைகள் அப்படின்னு எடுத்துக்கிறப்போ ஒரு ஒரு தீவிரமான ஒரு இலக்கிய அந்தஸ்துள்ள கவிதைகள் அப்படின்றது ஒரு புறம், ரொம்ப ஒரு எளிமையான கவிதைகள் அப்படின்றது விஷயங்கள் இப்படி பகுத்து வச்சிருக்கிறாங்க. அது அது ரெண்டையுமே நம்ம ஒதுக்கி வச்சுட்டு பார்க்கும் பொழுது, இப்போ நான் வந்த பின்னணியை பற்றி சில விஷயங்கள் சொல்லணும்னா, பாட்டு புத்தகங்கள்ல இருந்து பாடல் வரிகளை கோடிட்டு அதை எடுத்து போஸ்ட் கார்டில் எழுதின அண்ணன்மார்கள் உறவுகள் கூட இருந்து வந்திருக்கேன். ரீல் கேசட்லாம் ச சைக்கிள் எடுத்துகிட்டு போய் பாடல் பதிகிறப்போ அதெல்லாம் அழிச்சிட்டு அவங்க எழுதின சொந்த கவிதைகளை பதிஞ்சு திருவிழாக்களில் ஒலிக்க விட்டுருக்குறாங்க. அது அதன் வழியாக ஒரு காதலை கடத்தி அதை திருமணத்தை நோக்கி கொண்டு போய் அது திருமணம் கைகூடாதப்ப நடந்த ஊரில் நடந்த கலவரங்களாகட்டும் மற்ற விஷயங்கள் எல்லாமே அரங்கேறிக்கிட்டு இருந்தது. ஊர் சாவடிகளில் கறிக்கட்டையில் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச வரிகளை வந்துட்டு அடுக்கி அடுக்கி எழுதின ஆட்கள் கூட இருந்து வந்திருக்கேன். ஸோ அதிலேருந்து பயணித்து சென்னை வந்து இலக்கியத்துக்குள்ளே ஒரு வாசிப்பு ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணியிருந்தாலுமே இந்த கவிதைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அந்த எளிமைத்தன்மை இருக்கு இல்லைங்களா? ஏன்னா காதல்னு சொல்லும் பொழுதே அது அது கவிதை தான், வேறு எந்த வடிவத்தையுமே நம்ம எடுத்துக்கிறவே முடியாது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா அது ஒரு முடிவெளி தன்மை கொண்டது தான் அது. சில விஷயங்கள் நான் பகிர்ந்துக்கிறேன். இப்போ காதலில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு அணு அணுவான அகங்கள், வெவ்வேறான முகங்கள், வெவ்வேறான தருணங்களை வந்துட்டு ஒரு ஒரு எளிமையான வடிவத்தில், அதே நேரத்தில் அந்த எளிமையை பழக்கி அடக்கி அது ஒரு சவாலான வடிவமும் கூட அதில் பகிர்ந்துக்கிறது தான் கவிதை நான் நினைக்கிறேன். அதில் வரக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களில் பேரன்பு, நேசம், செழிப்பு, தைரியம், நம்பிக்கை, தளிர்த்தல், தீர்க்கம், துணை, பெருமகிழ்ச்சி, அன்பினை பகிர்தல், உடலுக்குள் உடலாதல், தன்னை போல பாவித்தல், நெகிழ்ச்சி, மனிதம், எல்லைகளை உடைத்தல், முடிவிலி, கனிதல், அவநம்பிக்கை, தனிமை, சுயத்தை அறிதல், சுயத்தை இழத்தல், பெருஞ்சுடர், இருள், பூசணம் பிடித்த முத்தம், உயிர்ப்பான அரவணைப்பு, நிர்பந்தம், உக்கிரம், உதிர்தல், கேள்விகள், பதில்கள், பரிசு பொருட்கள், அன்பின் தடயங்களை உருக்குலைத்தல், கைவிடல், வறுமை, பரிதவிப்பு, பதட்டம், ஏக்கம், கோபம், காமம், காயம், மக்காத நினைவு, நேர்த்தி, சமமின்மை, ஆற்றாமை, பிரிதல், துரோகம், சமம், குழப்பம், மீண்டலல், பண்டிதம், பாமர வெகுளி, பாசாங்கு, வெள்ளந்தி, நிர்கதி, தற்கொலை, வலியை ருசித்தல், யதார்த்தத்தை அனுபவித்தல், பொய், அசலாக மாற முய முயலுதல், ஒழுங்கின்மை, செல்வம், அன்றாடத்துக்கு அஞ்சுதல், அழகியல், அருவருப்பு, உண்மை, சந்தேகம், நிரூபித்தல், கைகூடாத அன்பு, போட்டி, தலைக்கணம், தழும்புகளை அசைபோடுதல், போலி, ஆணவம், அறிவை உடைத்த வெறுமை, சகிப்பு, மன்னிப்பு, குழந்தமை, கண்ணீர், ஏற்றுக்கொள்ளுதல், புன்னகை, உலகத்தின் முன் காதலை வைப்பது, காதலின் காலடியில் பிரபஞ்சத்தை வைப்பது. இது ஒரு முடிவிலித்தன்மையாக போய்கிட்டே தான் இருக்கும். இது இது தோண்டக்கூடிய இந்த சித்திரங்கள் எல்லாமே ஒரு ஆணோ பெண்ணோ இல்லை பாலினம் கடந்த அந்த மனித உயிர் வந்துட்டு வெளிக்காட்டுறதுக்கு கவிதைன்ற ஒரு கருவி தேவைப்படுது. அது எளிமையாகவும் இருக்குது, நான் முன்னாடி சொன்ன மாதிரி சவாலாகவும் இருக்குது. ஆனால் அதை பழக்கி பழக்கி நம்ம அதன் வழியாக நம்ம ஒரு கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். இது எல்லாமே காதலினுடைய வெவ்வேறான ஒரு அக கொந்தளிப்புகள் தான். இதில் வந்துட்டு ஒரு ஒரு தீவிர இலக்கியமோ இல்லை இலக்கிய அந்தஸ்து இல்லாத கவிதைகள் அப்படி எனக்கு பிரித்து பார்க்க தோணலை. ஏன்னா இந்த கவிதைகளை எழுதும் பொழுதோ இல்லை இந்த கவிதைகளை வாசிக்கும் பொழுதோ எல்லா உணர்வுமே ஒரு நுட்பமாக கூர்மையாக விருப்பப்படி நம்ம நம்ம அதை ஒரு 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 பானை மாதிரி வணையலாம். இந்த கவிதைக்குள்ளே வந்துட்டு எதை வேணால் தலைகீழாக புரட்டி போடலாம், கட்டுடைப்பு செய்யலாம். ஒரு அல்லலையும் ஒரு மகிழ்ச்சியையும் நம்ம ஒரு உச்சத்தின் ருசிக்கு போய் நம்ம பார்க்கலாம். ஏன்னா கவிதைக்குள்ளே மட்டும்தான், கவிதையினுடைய குணாதிசயம் மட்டும்தான் நம்மளை நம்ம நம்ம அப்பட்டமாக இறக்கி வைக்கலாம். அதில் எந்தவித ஒளிவு மறைவும் இல்லாமல் நம்மளே நினச்சாலுமே நம்ம மறைய முடியாது. அதில் நம்மளுடைய கீழ்மைகள் அதில் வெளிப்படும். ஏன்னா வெற்று பெருமிதங்கள், மானுடத்துக்கு உதவாத விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த கவிதையின் வழியாக நம்ம உடச்சி காட்டலாம். ஏன்னா யாருக்குமே அஞ்சாமல் முகமூடி இல்லாமல் இந்த கவிதை வடிவத்துக்குள்ளே வந்துட்டு இயங்கிட்டே இருக்கலாம். நம்ம அப்படியே இறக்கி வைக்கிறப்போ அதில் கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு ஆசுவாசமோ மனதை சுத்திகரிக்கிற விஷயமே வந்துட்டு கவிதைன்ற வடிவத்தில் மட்டும்தான் நிகழ்ந்துக்கிட்டே இருக்கதா நான் நினைக்கிறேன். சில கவிதைகள் பகிர்ந்துக்கிறேன். என் டி ராஜ்குமாரனுடைய ஒரு கவிதை இருக்குது. அந்த வெவ்வேறு முகங்கள் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஒரு அந்த அகங்கள், அதில் சில கவிதைகள் பகிர்ந்துக்கிறேன். என் டி ராஜ்குமாரனுடையது. கருநாகத்தின் சுழிமுனையில் வல்லையத்தின் கூர்மையுடன் மணிச்சதங்கை அதிர உக்கிர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது அட்டகாசமான நம் காதல். கமலதாசனுடைய ஒரு கவிதை இது. கவிதையின் தலைப்பு வேண்டுகோள். நான் இறந்ததும் சதையையும் எலும்புகளையும் தூர எறிந்து விடாதீர்கள், மாறாக குவித்து வையுங்கள். அதன் நாற்றம் சொல்லட்டும் இப்பூமியில் வாழ்வின் மதிப்பு என்னவென்று, ஆக கடைசியாக நேசத்தின் பெருமதி எவ்வளவு என்றும். கார்த்திக் நேத்தாவுடைய ஒரு ஒரு ரெண்டு வரி தான் அது. அது நிறைய திறப்புகளை கொடுத்துச்சு. என்னன்னா, துறப்பதெல்லாம் சரிதான் ஐயா, அன்பை துறப்பதெல்லாம் துறவா அப்படின்னு ரெண்டே வார்த்தை தான் வரியில தான் போட்டிருந்தாரு. அடுத்து பிரான்சிஸ் கிருபாவுடைய இன்னொரு கவிதை. குரலின் விரல்களால் உன்னை வருட வேண்டும் போலிருக்கிறது, எங்கிருக்கிறாய் இப்போது? என்னிடம் இருக்கும் தொலைபேசி பசியை எண்களால் பிசைகிறேன். சுகிர்தராணியினுடைய ஒரு கவிதை. தலைப்பு முத்தத்தால் சாய்த்தல். கிளை பரப்பி பூத்து குலுங்கும் ஒரு மரமாகவே நில், முத்தத்தின் ரம்பம் கொண்டு வேரோடு சாய்க்கிறேன் உன்னை. அடுத்து இவர் கவிஞர் வெயிலண்ணனுடைய ஒரு நீள் கவிதையில ஒரு பகுதி, அது பெருந்திணைப்பு தினுமிசைக்கில் வரும். காதல் என்பது துரோகத்தின் வெறிக்கூத்தில் பரிமாறப்படும் ஊன் சோறு, குடுவை அமிலத்திற்குள் மிதக்கும் பாடம் செய்யப்பட்ட கரங்களின் அபிநயம். காதல் என்பது சாக்குருவியின் அகாலத்து வசைப்பாடல்.
மனுஷபுத்திரனுடைய ஒரு கவிதை. நான் நான் உன் கண்முன்னே நின்றறியும் ஒரு அகலின் திரியாக இருக்க வேண்டுமா, அல்லது எங்கே இறக்கின்றன என தெரியாத பறவைகள் போல நானும் மறைந்து போக வேண்டுமா? லீனா மணிமேகனுடைய ஒரு கவிதை இது. அவள் அந்தரக்கன்னி, வேரிலும் பழுப்பாள், இலையிலும் பழுப்பாள், காயிலும் பழுப்பாள், கொம்பிலும் பழுப்பாள், வேடராக வரும்போதெல்லாம் தேனாக விளையமாட்டாள். அவள் கண்ணை குத்தி மீன் பிடிப்பது கடினம். அவள் குளவியிடும் போது மட்டும்தான் மலையறுக்க முடியும். கையேந்தி நிற்கும் நட்சத்திரங்களுக்காக மலையேற மறுக்கும் அவள் துத்திப்பு சூடி வந்தால் கொங்கைகளை பெருக்குவாள். தாயார் விளக்கில் மிளகு திரி போட்டு வைத்தால் முப்போகம் பயிரளப்பாள். லிங்கம் அவளின் பதினோராவது விரல். நாவற்ற அதன் வாய்க்கும் வெற்றிலை பூசுவாள். வேண்டும் போது கோணக்குச்சியாக்கி உரிமை கொட்டி கொள்வாள். ஸோ இது ஒரு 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 பட்டியலின் அடிப்படையில் இல்லை. ஏன்னா வெவ்வேறு வட்டார மொழிகளாகட்டும், வெவ்வேறு மன மன உந்துதலிருந்து எழுதப்பட்ட பல கவிதைகள் ஆதியிலிருந்து இப்போ வரைக்கும் இப்போ சமகாலத்தில் அவ்வளோ கவிஞர்கள் காதல் குறித்தான வெவ்வேறு பார்வைகளை ரொம்ப தீவிரமாக முன் வச்சுட்டு வர்றாங்க. ஸோ இறுதியாக சொல்லணும்னா சோபாசக்தியினுடைய சலாம் அலைக் நாவலில் வந்துட்டு ஒரு ஒரு ரெண்டு வரி வரும். அதில் மகன் கதாபாத்திரம் வந்துட்டு அப்பாவுக்கு வந்துட்டு ஒரு புத்தகம் பிறந்தநாள் பரிசாக கொடுப்பான். அந்த புத்தகம் என்னென்னா முழுக்க கவிதைகளால் மட்டுமே பேசிக்கொள்ளக்கூடிய பழங்குடிகளை பற்றின புத்தகமாக அது இருக்கும். ஸோ நானுமே என்ன நினைக்கிறேன்னா அந்த பழங்குடிகள் போல தான் காதலும் நான் நினைக்கிறேன். அது தொடர்ந்து க கவிதைகள் கூட பேசிக்கிட்டே தான் இருக்கும் சொல்கிறேன். இன்னும் ஒரு அனுபவத்திலேருந்து சொல்லணும்னா, சமீபத்தில் நானும் கிருத்தியாவும் ஜாதி மறுப்பு காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டோம். இந்த ஜாதிய சமூகத்தில் வந்துட்டு இன்னும் அதிகமான நம்பிக்கையை, தைரியத்தை, ஒரு பிடிமானத்தை கொடு கிருத்திக்கும் எனக்கும் கொடுத்தது இந்த சொற்களும் கவிதைகளும் தான் நான் ஊண்டி சொல்ல முடியும். அடுத்தடுத்து கருத்துக்களை பகிர்ந்துக்கிடுவாங்க. கடைசியாக எக்காலத்திற்குமே காதலின் தோழமை கவிதைகள் தான், கவிதைகளின் கருணாக்கு காதல் தான், காதலின் கருணாக்கு கவிதைகள் தான். நன்றி, ரொம்ப நன்றி. என்னோட கவிதை ஒன்று மட்டும் பகிர்ந்துக்கிறேன், சொல்லிக்கிறேன்.
பேதலி பாடல். சித்தரும்புகளை மேய்ச்சலுக்கு ஓட்டுகிறாள். பல நாளும் மூதேவியை தாங்கினவங்க ஒரு நாள் சீதேவியை தாங்க மாட்டாங்களா என அடர்மழை கூர்வெயிலை தூத்துபவர்களை திட்டி தொளிக்கிறாள். மாண்டவர்களை நடுகல்லுக்கடியில் தோண்டுகிறாள். தனது கழுத்துக்கும் இடுப்புக்கும் நடுவே தானிய குளுமையை வனைகிறாள். தொரட்டியால் நிலங்கீறி விளையாடுகையில் பெரக்கி எடுத்த பழங்காசுகளுக்கு கீத்து மாங்காய் கேட்கிறாள். தானாய் நெற்றுடைந்து மிதக்கும் இலவம் பஞ்சுகளை தரைக்கு இறங்காது பிடித்து விடாய் உதிரத்தில் சகப்பாக்கி பறக்க விடுகிறாள். எல்லை தெய்வங்களுக்கு சாட்டிய கோடி துணிகளை அவிழ்த்து தனக்கு சுற்றுகிறாள். சூரியகாந்தி காட்டுக்குள் கிளிகளை அரட்டும் நைந்த பொம்மையுடன் வெத்தாக புணர்கிறாள். துரோகமிழைத்த கணவன் துரோகமிழைத்த கணவன் இவள் உக்கிரமாய் பேதலிக்க மடப்புறத்தில் காசு வெட்டினான் என்பது சனப்பொரணியின் கதைப்பாடல். நன்றி.